எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மாளவிய யோக வரிசையில் கடக லக்னத்திற்கான மாளவிய யோக அமைப்புகள், அதனுடைய பலன்கள், அதனுடைய குறை நிறைகளை நம்ம பார்க்கலாம். முதற்தரமாக சுக்கிரனானவர் லக்னங்களுக்கு கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை உருவாக்குகிறார் அப்படின்னு பார்த்தோம். பார்க்குறதுக்கு முன்பாக இன்னொரு விஷயத்தும் பேசணும். பஞ்சமகா புருஷர்களிலே இவரை தவிர மீதி 4 பேரும் அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறுவதில்லை. சுக்கிரனானவர் மட்டுமே அனைத்து 12 லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த யோகத்தை தருகிறார். காரணம் என்ன அப்படின்றத நம்ம முந்தைய வீடியோவில் பேசியிருப்போம். அதாவது ஒவ்வொரு உயிரினத்தினுடைய, மனிதன் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரினத்தினுடைய முதற் கடமை இனவிருத்தி, இனப்பெருக்கம், தன்னுடைய சந்ததியை இனவிருத்தி செய்வது, இதுதான் முதல் கடமை. மனிதனாக இருந்தால் அது திருமணம் என்ற பந்தத்துக்குள்ளே புகுந்து அவர்கள் அந்த ஆண் பெண் இணைந்து அந்த உயிரினங்களை தோற்றுவிக்கிறார்கள். மற்ற உயிரினங்கள் அந்த திருமண பந்தம் என்று கிடையாது, ஆண் பெண் என்ற பாகுபாடு மட்டுமே. பருவமடைந்து அந்த உயிரினங்கள் இணைந்து அந்த உயிரினத்தினுடைய அடுத்த சந்ததிகளை உருவாக்குறது. இது அனைவரினுடைய, அதாவது அனைத்து உயிரினங்களினுடைய ஜீவராசிகளினுடைய முதற் கடமை. அதற்கு காம இச்சை மிக முக்கியம். அந்த காமத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிரனானவர் அனைத்து லக்னங்களுக்கும், அதாவது அனைத்து மனிதருக்கும் பொதுவானவர் என்பதனால் அந்த சுக்கிரன் அனைத்து லக்னங்களுக்குமே ஆட்சி உச்சம் என்பதை கேந்திரங்களில் பெறுகிறார். அதனால் அனைத்து லக்னங்களுக்கும் 12 லக்னங்களுக்கும் சுக்கிரனானவர் அந்த கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை தருகிறார். எல்லாருக்கும் அந்த ஆட்சி உச்சம் பெற்று அந்த மாளவிய யோகத்தை உருவாக்கும் போது நன்மை செய்கிறாரா என்பது அது தனி. ஆனால் அனைத்து பேருக்குமே அந்த வாய்ப்புகள் இயற்கை ரீதியாகவே விதிக்கப்பட்டுள்ளது என்பதற்காக அந்த பாயிண்டை சொல்கிறோம். அப்போது கடகலக்னத்திற்கு அந்த 4 கேந்திரங்களில் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் 4வது கேந்திரம், அதாவது துலாம் வீட்டில் ஆட்சி பெற்று மாளவிய யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்பை அளிக்கிறார். சரி, ஒவ்வொரு யோகத்தை நம்ம பேசும்போதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு யோகத்தை உருவாக்கக்கூடிய கோள் லக்னாதிபதிக்கு இயற்கை சுபராக இருக்க வேண்டும், நண்பர்களாக இருக்க வேண்டும், லக்னத்திற்கு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்ற கோளாக இருக்க வேண்டும். அதாவது 6, 8 என்று அந்த துர்ஸ்தானங்களை பெறாமல் இருக்க வேண்டும் என்பதை நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் பேசிட்டு வரோம். அப்போ தான் அந்த yogam முழுமையாக பூர்த்தி அடைந்து முழுமையான நல்ல பலன்களை செய்கிறது அப்படின்றதை நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்போது கடக லக்னத்திற்கு சுக்கிரன் அந்த மாளவிய யோகத்தை உருவாக்கும் போது 3 கேள்விகள் முன்னாடி வந்து நிற்கும்.
முதல் கேள்வி, 4ஆம் இடத்தில் கேந்திரத்தில் ஆட்சி பெற்று கேந்திராதிபத்திய தோஷத்தையும் உருவாக்குவார் அப்படின்றது ஒரு கேள்வி வரும். அதற்கு இப்போ சொன்ன விளக்கம் தான் பதில். சுக்கிரனை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெறுகிறார். காரணம், அவர் அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவான அந்த காம இச்சைக்கு சொந்தக்காரர் என்பதால். அதனால் பெரும்பாலும் 7இல் இருப்பதை தவிர மற்ற இடங்களில் கேந்திராதிபத்திய தோஷத்தை அவர் வலுவாக செய்வதில்லை. 7ஆம் இடத்தில் இருக்கும்போது அவர் கலத்திரக்காரகன், காரகத்திலே இருப்பது, அப்புறம் கேந்திரமாகவும் வருவது. அப்போ கேந்திராதிபத்திய தோஷம் மற்றும் அந்த காரகோ பாவனாஸ்தி என்ற விஷயத்தையும் செய்து அந்த திருமணத்தில் இடைஞ்சல்களை கெடுதல்களை செய்கிறார். அப்படி தான் நாங்கள் பார்த்துருப்போம். அதை தவிர்த்து மற்ற 1, 4, 10ஆம் இடங்களில் பெரிய கெடுபலன்களை அவர் செய்ததில்லை. அப்போது கடகலகணத்திற்கு 4ஆம் கேந்திரத்தில் அமரும் சுக்கிரனானவர் நன்மைகளையே செய்கிறார். அப்போது உங்களுக்கு அந்த 4ஆம் இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தை உருவாக்குவார் என்ற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம். இரண்டாவது கேள்வி, இயற்கையாக கடகாதிபதி சந்திரனும் சுக்கிரனும் இயற்கை ரீதியில் நண்பர்கள் அல்ல, பகைவர்கள். அப்போது பகை பெற்ற கோள் ஆட்சி பெறும்போது நன்மைகளை செய்கிறதா, அதாவது மாளவிய யோகத்தின் வகையில் அது நன்மையை செய்ய முற்படுமா என்ற கேள்வி வரும் இல்லைங்களா? இது ஒரு நல்ல கேள்வி தான். அதாவது வேறு வேறு இடங்களில் இருந்தாலுமே கூட, அதாவது வேறு இடங்கள் என்பதை விட அந்த அணி, சுக்கிரன் அணி, குரு அணி அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா? அப்போ இவர் இந்த வேறு வேறுபட்ட அணியில் இருந்தாலுமே கூட 4ஆம் இடத்தில் பொதுவாக அது கேந்திரம் என்பதை காட்டிலும் திக்பலம் பெறுவார். அந்த இடத்துல 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவார். அப்போது லக்னத்திற்கு பாபி, பொதுவாக பாபர்கள் திக்பலம் பெறுவது நல்லதுன்னு சொல்லுவோம். இங்கே அவர் இயற்கை சுபர், ஆனாலும் லக்ன பாபியாக இருந்து அவர் 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவது சிறப்பு. அவர் அந்த கெடுபலன்களை கெடு குணங்களை மறந்து நன்மை செய்ய முற்படுகிறார் என்று நம்முடைய ஜோதிட விதி இருக்குது. அந்த வகையில் 4ஆம் இடத்தில் இருப்பதால் கடகாதிபதி பகைவராகவே இருந்தாலும் நன்மை செய்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இரண்டாம் கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சாச்சு. அடுத்து மூன்றாம் கேள்வி, சர சிர உபய லக்னங்களின் வரிசையில் கடகத்துக்கு 11ஆம் இடம் பாதகாதிபத்திய ஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கடகத்தின் 11ஆம் இடம் வந்துட்டு ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். அப்போ பாதகாதிபதியாகவும் வருகிறார் கடக லக்னத்திற்கு. அப்போது நம்ம கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு பின்பக்கம் கெட்டவன் வலுப்பெற்றிருந்தால் சர்வநாசம் அப்படின்றதை நம்ம பேசிட்டு வந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில் பாதகாதிபதி நேர்வலு பெறுவது நல்லதில்லைல்ல, அவர் கெடுபலன்களை தானே வலுவாக செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்போது இந்த இடத்துல அவர் வந்து ஆட்சி பெறுறது வந்து பாதகாதிபதி ஆட்சி பெறுறது எந்த வகையில் நன்மை செய்யும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இங்கே. அதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பாபத் பாபத்தேரியின்படி ஒரு பாபத்தினுடைய மறைவு ஸ்தானத்தில் அந்த கோள் இருக்கும்போது அந்த பாவகத்தினுடைய வேலையை செய்வதில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் 11ஆம் இடத்தினுடைய பாதகஸ்தானத்திற்கு மறைவு ஸ்தானமான 6ஆம் இடம் துலாம், அது கடகத்திற்கு 4ஆம் இடமாக வருது இல்லைங்களா? அப்போ துலாத்தில் அவர் இருக்கும்போது அந்த பாதகத்தை முழுமையாக மறந்து அது மறைவுஸ்தானமாக அதாவது ரிஷபத்திற்கு மறைவுஸ்தானமாக இருப்பதால் அந்த ரிஷபத்தினுடைய பாதகத்தன்மையை மறந்து மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறார். அப்போது மூன்றாம் கேள்விக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சாச்சு. இப்போ இந்த மூன்று கேள்விகள் தான் சுக்கிரன் கடகத்திற்கு மாளவிய யோகத்தின் வழியாக நன்மை செய்வாரா மாட்டாரா என்ற கேள்வி உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். இந்த விதிகளின் அடிப்படையில் சுக்கிரனானவர் துலாத்தில் ஆட்சி பலம் பெற்று மாளவிய யோகத்தை உண்டாக்கி மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக கடகலகணத்திற்கு செய்கிறார். நேரடியாக செய்கிறார் அப்படின்னு சொல்கிறத விட இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்போது லக்ன பாவியாகவே இருந்தாலும், லக்னாதிபதிக்கு பாவியாகவே இருந்தாலும், பாதகாதிபதியாகவே இருந்தாலும் இந்த விதிகளின் அடிப்படையில் அவர் நல்ல கிரகமாக மாறி மிகப்பெரிய நல்ல பலன்களை தன்னுடைய ஆதிபத்தியத்தின் வழியாகவும் காரகத்துவத்தின் வழியாகவும் செய்கிறார். அப்போ ஆதிபத்தியம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன? 4ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் அசையும் அசையா சொத்துக்கள், தாயார் ஸ்தானம். தாயார் ஸ்தானம்னு சொல்லும்போது தாயார் வழி சொத்துக்களையும் குறிக்குது இல்லைங்களா? அப்போது அதுபோல் அது வந்து உயர்கல்வியை குறிக்கக்கூடிய இடம். இன்னும் சொல்ல போனோம்னா வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய இடம், தங்க ஆபரணங்களை குறிக்கக்கூடிய இடம். இப்போ இதையெல்லாம் வாங்கி குவிக்கக்கூடிய நல்ல பலன்களை அவர் தருகிறார். இன்னொரு நிலையாக இந்த திசை மத்தியம வயதில் வரும்போது மிகப்பெரிய உன்னதமான பலன்களை செய்கிறது. ஒரு சிறு வயதில் வரும்போது அதை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும்னு சொல்லிட்டோம். அப்போ இளமை வயதில் வரவே கூடாது, வந்தால் இந்த பலன்கள்லாம் அவ்வளோ சிறப்பாக நடைபெறாது. மத்தியம வயதிலோ அல்லது பிற்பகுதி 60 வயதிற்கு மேலாக வரும்போது கண்டிப்பாக ஆஸ்தி உண்டு, அசையும் அசையா சொத்துக்கள் உண்டு, பணபரம் உண்டு, நல்ல படிப்பு உண்டு, நல்ல தாய் வழி சொத்துக்களை அடையும் நிலையெல்லாம் உண்டு. அதே போல் வாகனம் என்று சொல்லும்போது கார், பைக் என்று சொல்லக்கூடிய விரும்பிய வகையில் விரும்பிய மாடலை வாங்கி குவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த சுக்கிரதசை தருகிறது 4ஆம் இடத்து ஆதிபத்தியத்தின் வகையில். 11ஆம் இடத்து ஆதிபத்தியம் என்று சொல்லும்போது நீடித்த நிலைத்த செல்வம், மூத்த சகோதரம், இதையெல்லாம் 11ஆம் இடம் குறிக்கும் இல்லைங்களா? அப்போது நல்ல தனலாபம், சேமிக்கும் திறனை குறித்து உங்களுடைய இந்த திசையினுடைய மத்தியம ஆரம்பித்து மத்தியம வயதிலோ அல்லது திசையினுடைய இறுதி பகுதியிலோ பல கோடிகளுக்கு நீங்கள் அதிபதியாக இருப்பீர்கள். சொத்து வகையிலோ அல்லது ஹாட் கேஷ் பணத்தின் வகையிலோ நீங்கள் இதை பெற்றிருப்பீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது ஆதிபத்தியத்தின் வகையில் 4 மற்றும் 11ஆம் இடத்து பாவக பலன்களின் அடிப்படையில். காரகத்துவம் என்று வந்தால் அவர் சுக்கிரன் ஒரு கலா ரசிகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கலைகளில் ஆர்வத்தை புகுத்துகிறார். படிப்பிலும் நல்ல நிலைகளை தந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லி அந்த வகையில் ஒரு நடனம் அல்லது ஒரு சினிமா துறையில் ஈடுபடுவது அல்லது கவிதை அல்லது அதாவது தன் முகத்தை காட்டி பிரபலமாகக்கூடிய துறை என்று சொல்லக்கூடிய அனைத்திலுமே கொடிகட்டி பறக்க வைக்கிறார். சினிமா துறையாக இருக்கட்டும், நாடகம், நடனம், அந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ நம்ம அதிகமாக பார்த்தோம்னா யூடியூப், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தன் முகத்தை காட்டி அல்லது தன்னுடைய பேச்சை காட்டி அல்லது தன் திறமையை காட்டி மிகப்பெரிய வியூவர்ஸ், பார்வையாளர்களை கவர்ந்து அதன் மூலியமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய நல்வாய்ப்புகளை அவர் தருகிறார். அதுபோல் பெண்கள் பணிபுரியக்கூடிய ஜவுளி கடையை நிர்வாகம் செய்வது, கார்மெண்ட்ஸ், அதுபோல் டிசைனிங் துறை, பின்னலாடை துறை, பூக்கடை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், அதாவது பெண்களை கட்டுப்படுத்துவது அல்லது ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் ஆண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய இடத்தில் அவர்களை நிர்வகிப்பது. என்ன அப்படின்னு சொன்னோம்னா எதிர்பாலினம்னு சொல்லிடுறோம். ஒரே வகையில் சொல்லும்போது ஆணுக்கு பெண்களினுடைய தொடர்பு கொண்ட துறை, பெண்களுக்கு ஆணினுடைய தொடர்பு கொண்ட துறை அப்படின்னு சொல்லிடுறோம். அந்த துறைகளில் இருப்பது. அதே மாதிரி பெண்கள் தங்கும் விடுதியை நடத்துவது, இது மாதிரியான துறைகளில் கொடிகட்டி பறக்க வைக்கிறார். அதுபோல் சொகுசு மற்றும் ஆடம்பர வீட்டில் வசிக்கக்கூடிய நிலையை அவர் உருவாக்குகிறார். கப்பல் போன்ற கார்களை கொண்ட ஒரு நபரை உருவாக்குகிறார். நிலைத்த, அதாவது நிலைத்த அப்படின்றத விட ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான தருணம் வேணும் அப்படின்னு நினைப்போம். அது எல்லாருக்கும் நடப்பதில்லை. ஆனால் இந்த யோகத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிரன் கடக லக்னத்திற்கு அவர்களுக்கு நிம்மதி வேணும் என்பது நிம்மதி, சுகம் வேணும் என்பது சுகம், அதற்கான சூழ்நிலையை அவர் உருவாக்குகிறார். அதற்காக தன்னுடைய சுகத்திற்காகவும் தன்னுடைய ஆடம்பரத்திற்காகவும் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்வதில் அவர்கள் கெட்டிக்காரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுபோல் அதிகப்படியான எதிர்ப்பாலின் நட்பு வட்டத்தை கொண்டவர்கள். ஆணாக இருக்கும் பட்சத்தில் அதிகப்படியான பெண்களினுடைய தொடர்பு நட்பு உண்டு. பெண்ணாக இருக்கும்போது ஆண்களினுடைய அதிகப்படியான நட்பு தொடர்பு உண்டு என்பதை இது குறிக்கிறது.
என்ன தான் இருந்தாலும் நம்ம இந்த 3 கேள்விகள் கேட்டோம், அதுக்கான பதிலும் சொல்லிட்டோம் இல்லைங்களா? அப்போ நன்மை செய்கின்ற முடிவுக்கு வந்துட்டோம். ஆனாலும் கூட சந்திரனும் சுக்கிரனும் ஒரே நிறத்தை கொண்டவர்கள் தான். ஆனால் குணத்தில் வேறு வேறு தன்மைகளை கொண்டவர்கள் என்பதால் எல்லாவற்றும் தந்து ஏதேனும் ஒரு குறையும் வைக்காமல் இருப்பதும் இல்லை. இன்னொரு நிலையாக இந்த 3 கேள்விகளுக்கு விடை சொன்னோம். அச்சர லட்சணமாக அந்த நிலையில் அமைந்து நன்மை செய்யக்கூடிய சுக்கிரனோடு பாவிகள் சேராமல் இருப்பது நல்லது. கடகலக்னத்திற்கு கொடும்பாவி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு சனி தான். ஏன்னா அவர் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். அப்போ அவர் நேர் பாவினே சொல்லுவோம். நீங்கள் அந்த ஜாதக கட்டத்தில் அப்படி எதிர்த்தன்மையாக இருப்போம். கடகம் மற்றும் சிம்ம லக்னத்திற்கு எதிராக அப்படி நேர் ஆப்போசிட்டில் மகரமும் கும்பமும் அமைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஒரு ஞானத்தினுடைய வெளிப்பாடு, ஞானிகள் நமக்கு தந்த ஒரு மிகப்பெரிய சாகரம்னு கூட சொல்லலாம். அப்போது கடகத்திற்கு கொடும் பாதகங்களை செய்யக்கூடியவர் சனி. அதாவது எப்பொழுதும் சனி கொடும்பாவத்தை செய்வாரா என்று சொன்னால் அப்படி இல்லை. அது பல விதிகள் இருக்குது. அந்தந்த டாப்பிக்கில் நம்ம அதை பேசுவோம், இல்லைன்னா டாபிக் டைவர்ட் ஆகிடும். அப்போது அந்த சனியோடு சுக்கிரன் சேராமல் அல்லது பார்வை பெறாமல் சம்பந்தப்படாமல் இருப்பது சுக்கிரன் முழுமையாக செயல்பட்டு இப்பொழுது நாம் சொன்ன அனைத்து சுகபோகங்களையும் தருவார். அதுபோல் ராகு கேதுகளோடு சேராமல் இருக்க வேண்டும். இதெல்லாம் அமைந்து அதே போல் செவ்வாயோடும் சேராமல் இருக்க வேண்டும். கடகத்திற்கு செவ்வாய் நன்மை செய்யக்கூடிய கோளாகவே இருந்தாலும் கூட இயற்கை பாபி என்ற அடிப்படையில் அவர் இணையாமல் இருப்பது நன்மை பயக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கெடு அமைப்பில் இல்லாமல் நல்ல அமைப்பில் இருந்து சுக்கிரனானவர் ஒரு மத்தியம வயது திசை நடத்தும் போது கண்டிப்பாக கடகலக்கணக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் மிகப்பெரிய சுகபோகங்களை இந்த வாழ்நாளிலேயே அனுபவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சுக்கிரனானவர் தருகிறார். அடுத்தடுத்த லக்னங்களுக்கு மாலை யோகத்தினுடைய நன்மை தீமைகளை நம்ம விரிவாக பார்க்கலாம். நன்றி.